பெணேஸ்வர மடம் சிவன் ஆலயத்தில் மஹாலய அமாவாசை முன்னிட்டு ஒரு லட்சம் பக்தர்கள் குவிந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே பெண்ணேஸ்வரம் மடம் சிவன் ஆலயத்தில் மாண்டவர்களுக்கு திதி தந்த இடத்தில் புரட்டாசி மகாலய அமாவாசை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் குடும்பத்தினரும் கலந்து கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவதின் மூலம் வாழ்வில் பலவித முன்னேற்றங்கள் பெறலாம். குடும்பத்தில் பல பிரச்சனைகளா, காரிய தடையா, கல்யாண தடையா, குழந்தை இன்மையா, நிம்மதி இல்லையா, ஒரு நிரந்தரமான தொழில் அமையவில்லையா, செய்கிற தொழில் முன்னேற்றம் இல்லையா, வாழ்க்கையில் உயர்வு என்பதே சந்திக்கவே முடியவில்லையா, ஏற்றம் என்பதே இல்லையா, மன கவலையா, மன குழப்பங்களா, பலவித தோஷங்களா, மன துன்பங்களா, இவ்வளவுக்கும் காரணம் என்னவென்றால் புண்ணியம் இல்லாத நிலையில் பித்ரு தோஷம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் உங்கள் முன்னோர்களை கும்பிடுங்கள். உங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதன் மூலம், தர்ப்பணம் தருவதன் மூலம் அனைத்து பாவ துன்பங்களும் விலகும். இங்குள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவதன் மூலம் ஒரு நாளும் ஒரு குறையும் வராது என்பதில் ஐயமில்லை. எல்லை மட்டும் எடுத்து தண்ணீரோடு கலந்து முன்னோர்களை நினைத்து வழிபட்டாலே போதும். அதோடு மட்டுமல்லாமல் பெண்ணேஸ்வர மடம் ஆற்றங்கரையின் மீது அமர்ந்துள்ள எம்பெருமான் ஈசன் மற்றும் விஷ்ணு பகவான் காலடியில் உங்கள் கஷ்டங்களை எல்லாம் வைத்து வணங்குங்கள். மலையளவு துன்பம் என்றாலும் நொடி பொழுதில் எல்லாம் மாறிவிடும். எப்பேற்பட்ட சாபங்களும் தோஷங்களும் தீய சக்தியும் உங்கள் குடும்பத்தை அண்டாது என்பதில் ஐயமில்லை என பெண்ணேஸ்வர மடம் ஊர்கவுண்டர் சின்னசாமி தெரிவித்தார். கோவிலில் போலீஸ் பாதுகாப்பு, குடிநீர் வசதி, பாத்ரூம் வசதி, குளியல் அறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.